எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்ம வந்து ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க ரீட்டெயில் ஆரம்பிச்சிருக்கோங்க. எல்லா கஸ்டமர் ஒரு நாளைக்கு 500 கஸ்டமர் 1000 கஸ்டமர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு ரீட்டெயிலில் கொடுங்க, ரீட்டெயிலில் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்மள தகவல் சொல்லிகிட்டே இருந்தால் அவங்க தவிர்க்க முடியலை. அதனால் வந்து சரி டெய்லி இவ்வளோ கேட்குறாங்க, ரீட்டெயில் கஸ்டமர் கொடுப்போம் அப்படிங்கிறனால இப்போ ரீட்டெயில் ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்ட கஸ்டமர்லாம் தொடர்பு கொள்ளுங்க, வாடிக்கையாளர் ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷில் இருக்குது. நம்மள்ட்ட சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா, மும்பை, அகமதாபாத், சூரத்து, டெல்லி, லூதியானா, திருப்பூர், ஈரோடு அனைத்து மாநிலங்களும் ஆடைகள் நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோங்க. ஃபயர் சர்வீஸ் கிட்ட கடை இருக்குங்க. ஃபோன் நம்பர் இருக்குது, என்னுடைய பேர் இருக்குது, 2 ஃபோன் நம்பர் இருக்குது, ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது. அதே மாதிரி தமிழ்லேயும் ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடையினுடைய பில் புக்குங்க. பக்காவாக நம்ம எல்லாம் ஜிஎஸ்டி போட்டு தான் கஸ்டமருக்கு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்ற கடையில் ஜிஎஸ்டி 5% வாங்குவோம், நம்ம ஜிஎஸ்டி ஃப்ரீயாகவே எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் கொரியருடைய எஸ்டி கொரியருடைய எல்லாருங்க. அந்த மாதிரி நீங்கள் சரக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி கொரியரில் புக் பண்ணி விட்ருவோம். சாதாரணமாக இந்த கொரியர் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185 ரூபா போட்டிருக்குங்க. இந்த கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு நீங்கள் எங்கள்கிட்ட சரக்கு வாங்கும்போது நீங்கள் 1000 ரூபாய்க்கு எங்கள்கிட்ட சரக்கு வாங்கும்போது 185 ரூபா இந்த கொரியர் வந்து நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். 185 ரூபா இல்லைங்க, எவ்வளோ கொரியர் வந்தாலும் கொரியர் ஃப்ரீங்க, ஜிஎஸ்டி ஃப்ரீ, பேக்கிங் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீங்க. உங்களுக்கு நீங்கள் பணம் அனுப்பிச்சிங்கன்னா சரக்குக்கு மட்டும் பணம் செலுத்துனா போதுங்க, உங்கள் வீடு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீங்க. கடை பாருங்க, Calcutta market cheap and best. Calcutta, Mumbai, Ahmedabad, Surat, Delhi, Ludhiana, Tiruppur, Erode அனைத்து மாநிலங்களும் ஆடைகள் தயாரிப்பாளர். இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ஆடைகள் வந்து 99 ரூபாயிலிருந்து 3 ஆடைகள் வந்து 999 வரைக்கும் தர்றேங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ஃப்ராக் பாருங்க, இது வந்து உங்களுக்கு 33 ரூபா தான் வருதுங்க. அதாவது வந்து 3 ஃப்ராக் வந்து 99 ரூபாங்க. இப்போ வந்து ஐட்டம் வந்து உங்களுக்கு 3 ஐட்டம் வந்து 99 வந்து 3 ஐட்டம் வந்து 999 வரைக்கும் காட்ட போகிறோம். நீங்கள் எந்த பொருள் வேணாலும் ஃபோன் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் நம்பர் தரோம். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஹாயின்னு பண்ணி விடுங்க, உங்களுக்கு பூரா எல்லா கேட்லாக் அனுப்பிச்சி விடுவோம். அதுலேருந்து நீங்கள் தேர்வு செஞ்சு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு சரக்கு உடனே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஒரே நாளில் வந்து சேருது. இன்றைக்கி பணம் கட்டினீங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்து சேர்ந்துருங்க. 33 ரூபாலேருந்து இருக்குங்க. அதான் 3 ட்ரெஸ் எல்லாம் 999 ரூபாங்க. அப்படியே வாங்க பாருங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்குது. ஸ்டாக் பாருங்க, கீழே ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலர்ஸ் நிறையா வருங்க. பாருங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்க. 3 ஃப்ராக் வந்து 999 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. சரிங்களா? பாருங்க, 3 ஃப்ராக் 999 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது. 3 ஃப்ராக் 99 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. 3 ஃப்ராக் வந்து 99 இருந்து லாஸ்ட் ரேட் வந்து 999 வரைக்குங்க. 3 ஃப்ராக் வந்து 99 இருந்து 999 வரைக்குங்க லாஸ்ட் ரேட்டு.
கொஞ்சம் பெரிய சைஸ் ஃப்ராக்லாம் உங்களுக்கு 199, 3 ஃப்ராக் 299 அந்த மாதிரி ரேஞ்சுகளில் வரும். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம எல்லா ஃபோட்டோவும் அனுப்பிச்சி விட்ருவோம். பாருங்கள், 299, 399 அந்த மாதிரி 3 ஃப்ராக் அந்த மாதிரி வருங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம கேட்லாக் பூரா அனுப்பிச்சி விட்ருவோங்க. இந்த மாதிரி டாப்பு பாருங்கள். இது வந்து 3 டாப்பே வந்து உங்களுக்கு 199 ரூபா தாங்க. சரிங்களா? வெறும் 199 ரூபாய்க்கு 3 டாப்புங்க. அதுலேருந்து உங்களுக்கு 999 வரைக்கும் 3 டாப் இருக்குங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் எல்லாம் ஃபேன்சி மாடலு. 3 டாப்பு 199, 399, 499, 599, 699, 799 இந்த மாதிரி செட்டு பாருங்க. பேண்ட் அதோட செட்டோடே வந்துடும். எல்லாமே ஃபேன்சி மாடல் தான். உங்களுக்கு எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. 3 ட்ரெஸ்ஸு 999 வரைக்கும் வந்துருங்க. 99 இருந்து 999 வரைக்கும் ஃப்ராகு கிராகு எல்லா ஐட்டம் இருக்குங்க. அதே மாதிரி கோட்டு மாடலு, கோட்டு மாடலில் பேண்ட் ஷர்ட்டு எல்லாமே இருக்குது. இந்த பேண்ட் ஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. அதாவது வந்து 100 ரூபா ஒரு பீஸ்னா உங்களுக்கு 3 பீஸ் வந்து 299 இருந்து ஆரம்பிக்குதுங்க. பேண்ட் ஷர்ட் இருக்குது, டாய் ஷர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. 299 இருந்து 3 செட்டு 399, 3 செட்டு 499 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் வருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்குதுங்க. தனி கோட்டு வேணாலும் தனி கோட் இருக்குது. ஸ்டாக் பாருங்க, ஃபுல்லாக இருக்குது, ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது பாருங்க. இது வந்து கடை கிடையாதுங்க, பெரிய குடோனுங்க, ஹோல்சேல் குடோனு. சொந்த தயாரிப்பாளர், கஸ்டமர் ரீட்டைலில் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ரீட்டைல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேற எந்த காரணமும் இல்லை. உங்களுக்கு வந்து மினிமம் பர்ச்சேஸ் 999 ரூபாங்க. கூரியர் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீங்க. பேக்கிங் ஃப்ரீ, புக்கிங் ஃப்ரீ, உங்கள் வீடு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீங்க. நீங்கள் பணம் மட்டும்தான், சரக்குக்கு மட்டும்தான் பணம், மீதி எதுக்குமே பணம் கிடையாது. ஜிஎஸ்டி ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீங்க. எல்லா வயசுக்கும் பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே இருக்குதுங்க. அந்த சட்டை எங்கம்மா? இந்த ஷர்ட்டை பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட்டை வந்து உங்களுக்கு 299 ரூபா தாங்க. இதனுடைய விலை வந்து 3 சட்டை 299 தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி லைக்ரா சட்டை இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 3 299 தான். டபுள் இந்த மாதிரி ஷர்ட்டு பாருங்கள், ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டபுள் பாக்கெட் ஷர்ட் இருக்குது, 299, 3 ஷர்ட்டு 399 அந்த மாதிரி வருங்க. அதாவது வந்து 3 ஷர்ட்டை வந்து உங்களுக்கு 299 ஆரம்பித்து உங்களுக்கு வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 முடிஞ்சிடும். 399, 499 முடிஞ்சிருங்க. ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது பாருங்க ஷர்ட்டில். இதெல்லாம் பாருங்க பாக்ஸ் ஷர்ட்டுங்க. இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட்டுங்க. இந்த மாதிரி பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ஷர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து 999 ரூபா போட்டிருக்குதுங்க ஒரு ஷர்ட்டு. நான் வந்து உங்களுக்கு தர்றது வந்துங்க ரீட்டைல்லே வந்து 4 சட்டை 999 ரூபாய்க்கு தர்றேங்க. என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். 4 சட்டை 999 ரூபாங்க. கம்பெனி பிராண்டட் ஷர்ட்டுங்க.
அதே மாதிரி ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸே 999 ரூபாய்க்கு தராங்க. நம்ம வந்து 3 ஜீன்ஸ் 999 ரூபாய்க்கு தரோங்க. 3 ஜீன்ஸ் 999 ரூபா. அதே மாதிரி காட்டன் பேண்ட் இருக்குது. காட்டன் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேண்ட் வந்து 499 ரூபாங்க காட்டன் பேண்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட் இருக்குதுங்க. இந்த மாதிரி பாருங்கள், லைக்ரா பேண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேண்ட்டு 599 ரூபா. கடையில் ஒரு பேண்ட்டு 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம வந்து லைக்ரா பேண்ட்டு 3 பேண்ட்டே வந்து உங்களுக்கு 599 ரூபாய்க்கு தரேங்க. பாருங்கள், கலர் கலராக வருங்க. ஒன்லி பிளாக்ல வேணாலும் கொடுக்கலாம், இல்லை கலராக வேணாலும் கொடுக்கலாம். 3 பேண்ட்டு 599 ரூபாய்க்கு தரோம். அதனால எல்லா ஐட்டமுமே வந்து நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறத விட ரொம்ப கம்மிங்க. ரீட்டெயிலில் மினிமம் பர்ச்சேஸ் வந்து 999 ரூபாய்ங்க. 99 ரூபாயிலிருந்து ஐட்டம் 999 ரூபா இருக்குது. அது இல்லாமல் பனியன் ஜட்டி, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, ப்ரா இதர ஐட்டங்கள், ஒரு ஜவுளி என்னென்ன வேணுமோ ஒரு குடும்பத்துக்கு அனைத்து விதமான ஆடை நம்மள்ட்ட இருக்குதுங்க. 3 ட்ரெஸ்ஸு 999 ரூபா, 99 இருந்து 999 ரூபா வரைக்குங்க. நீங்கள் ஒரு ஐட்டத்தில் 3 பீஸ் தான் எடுக்க வேண்டியதில்லை. ஒரு ஒரு பீஸ்லையும் நீங்கள் ஒரு ஒரு பீஸ் எடுத்தால் போதும். எங்களுக்கு தேவை நீங்கள் 999 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து courier free, GST free, packing free. வெறும் 999 ரூபா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 999 ரூபாய்க்குள்ள சரக்கு வந்து ஃபுல்லாக வந்து சேர்ந்துருங்க. அது கம்மி கிடையாதுங்க, நல்லா கேட்டுக்கோங்க. 33 ரூபாயிலிருந்து 333 ரூபா வரைக்கும் ஐட்டம் நம்மள்ட்ட இருக்குதுங்க. எல்லா ஐட்டமும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை, ஒரு ஒரு பீஸ் எடுத்தால் கூட போதும். ஆனால் மினிமம் பர்ச்சேஸ் வந்து 999 ரூபாங்க. 999 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும் போது உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீங்க. GST free, packing free, courier free, courier charge free, எல்லாமே ஃப்ரீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.